Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், WPL தான். எஸ், RCB ஜெயிச்சிட்டாங்களே ஃபைனல். அதை பற்றி பேசலாம்னா எப்படி? ரைட், RCB ஃபேன்ஸ்லாம் ஒரே ஜாலியாக இருக்கும். ரெண்டு கப்பு வச்சுருக்காங்க கையில். எப்படி சார் ரெண்டு கப்பு வைங்க? மென்ஸ் வேறு ஜெயிச்சிட்டாங்களே. விராட் கோலி ஒரு கப் வச்சிருக்காருல கையில், ரஜத் பட்டிட்டர். டெல்லி கேபிட்டல்ஸ், I don't know, RCB இசால் cup தென் நம் தென்னு 18 வருஷமாக இருந்தாங்க இல்லையா? அது மாதிரி இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் நாலு எடிஷன் நடந்திருக்கு இது வரைக்கும். நாலு எடிஷன்லேயும் ஃபைனலுக்கு வந்தாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். பட் நாலு எடிஷனும் ரன்னர் அப் தான், ஜெயிக்க முடியல. அது எப்படி பஞ்சாப் கிங்ஸ்லாம் ஜெயிக்கல இது வரைக்கும். டெல்லி கேபிட்டல்ஸ்லாம் ஐபிஎல் ஆர்சிபியாக தட்டு தட்டு மாதிரி ஜெயிச்சிட்டாங்க போன வருஷம் விராட் கோலி அண்ட் கோ. இது டெல்லி கேபிட்டல் அந்த மாதிரி ஆச்சு. எனிவே, மொத்தமே அஞ்சு டீம் தானே? ரைட், என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். RCB தான் டாஸ் ஜெயிச்சாங்க. ஸ்மிருதி மந்தானா ஃபீல்டிங் எடுத்துக்கிறாங்க. First batting 203 for 4. நல்ல ஸ்கோருங்க அது 20 ஓவரில் and 10 runs per over. But RCB chase பண்ணிட்டாங்க, 204 for 4, won by 6 wicket. இது எப்படி ஆரம்பிச்சதுன்னு நான் சொல்கிறேன். 2023ல தான் ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் நடந்தது எடிஷன். அண்ட் டெல்லி மும்பை இந்தியன்ஸ் ஃபைனலில் மும்பை ஜெயிச்சது. ரெண்டாவது எடிஷன் RCB ஜெயிச்சது. மூணாவது எடிஷன் மும்பை ஜெயிச்சது. நாலு எடிஷன் RCB ஜெயிச்சது. இவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஜெயிச்சிட்டு இருக்காங்க. எப்படி சிஎஸ்கே அண்ட் எம்ஐ மும்பை இந்தியன்ஸ் ஜெயிப்பாங்களே ஐபிஎல்ல, அந்த மாதிரி இந்த WPLல. ஹார்ட் லக் ஜெமிமா ரோட்ரிக்ஸ், சேட். இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் பால்லே போல்டு வர பண்ணிட்டாங்க அவங்க பிளேயரை, கிரேஸ் ஹேரிஸை சேஸ் பண்ணும்போது. ரைட், பேட்டிங் பண்ணும்போது ஷஃபாலி வர்மா குயிக் ஸ்டார்ட் கொடுத்தாங்க ஆஸ் யூஷுவல். 13 பாலில் 20, ஸ்ட்ரைக் ரேட்டாக 153, மூணு ஃபோரு. பிரமாதமான கேட்ச் பிடிச்சாங்க விக்கெட் கீப்பர். ஃபாஸ்ட் பவுலருக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க விக்கெட் கீப்பர். அருந்ததி ரெட்டி தான் bowling போட்டாங்க. அப்போது பவுன்ஸ் ஆகி எகிரிச்சா இவங்க புல் பண்ண போனாங்க, காட் பிஹைண்டு. ஹைட்டில் இப்படி பிடிச்சாங்க. டைமே இல்லை, within fraction of a second spinner மாதிரி பிடிச்சாங்களா. ரொம்ப நல்லா இருந்தது அந்த கீப்பிங்கு. லெஸ்லி லீ விக்கெட் கீப்பர் இவங்க, அவங்க சவுத் ஆஃப்ரிக்கன். அவங்க ஒரு 37 runs, three fours and three sixes. அப்புறம் லௌரா, அவங்களும் சவுத் ஆஃப்ரிக்கன் தான். Not out அவங்க கடைசி வரைக்கும். 25 பால்ல 44, மூணு. கேப்டன் ஜெமிமா அவங்க இவென்ச்சுவலி 50, 57, எட்டு ஃபோர் அடிச்சாங்க. 32 பால்ஸில் 50 அடிச்சிட்டாங்க. ஒரு ஃபுல் டாஸ் பாலை லெக் சைடில் புல் பண்ண போனாங்களா, அது டீப் மிட் டீப் ஸ்கொயர் லெக்கில் கேட்ச் பிடிச்சிட்டாங்க. லாஸ்ட்டில் வந்து ஹென்ரி, அவங்க வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரு, அவங்க வந்து 15 பால் 35 அடிச்சிட்டாங்க 233 ஸ்ட்ரைக் ரேட்டில், நாலு ஃபோர் ரெண்டு சிக்ஸ். அதனால தான் 205 3 வரைக்குமே போச்சு. இல்லைன்னா 180யில் கூட நின்று இருக்கும். லாஸ்ட் அஞ்சு ஓவரில் 63 ரன் அடிச்சாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். தேர்ட் விக்கெட் தான் 76 run Jemimah and Laura. Fourth wicket ஒரு 54 ரன் ஹென்ரி அண்ட் லௌரா. 10 வைடு வேற போட்டாங்க RCB. இது தேவையில்லாமல் கொடுக்குற ரன்னு. சேஸுக்கு வருவோம். சேஸ் பேட் ஸ்டார்ட் தான். நம்ம சொன்னால் கிரேஸ் ஹாரிஸை போல்ட் ஆயிட்டாங்க. Australian player, very good player. 9 runs தான் எடுக்கும்போது ஹென்ரி போல்ட் பண்ணாங்க அவங்கள. Second wicket partnership 165 run. Smriti Mandhana obviously captain. அவங்க கூட சப்போர்ட் கொடுத்தது வந்து ஜார்ஜியோ, அவங்களும் ஆஸ்திரேலியன் பிளேயர். அவங்க ஒரு 79 அடிச்சாங்க 54 பாலில்.
அண்ட் ஒன் சைடாக கொண்டு போயிட்டாங்க. கடைசியில் இருந்தாலும் 3 ஓவரில் மாட்டிக்கிச்சு மேட்ச், என்ன வேணால் நடந்திருக்கலாம். 15 ஓவரில் 162 RCB, அவங்க 140. அங்கே 22 ரன் லீட் இருந்ததுனால கடைசி 3 ஓவரில் தப்பிச்சாங்க. ஏன்னா ஸ்மிருதி மந்தானா அவுட் ஆனோடனே லாக் ஆயிடுச்சு மேட்ச்சு. ஸ்மிருதி மந்தானா ஃப்ளூயண்ட் லெஃப்ட் ஹேண்டரே பொதுவாக எலிகண்ட்டாக இருக்கும். கட்டு புல்லு லாஃப் பண்ணுறது ஆட்டோ, எக்ஸ்ட்ரா கவரில் இன்சைட் அவுட் ஷாட்டு, எக்ஸ்ட்ரா கவரில் சிக்ஸ் அடிக்கிறது. ட்ரீட் டு வாட்ச். 25 பால்ல 50 அடிச்சிட்டாங்க. Fifth player to cross 1000 run in WPL. ஆமாம், அஞ்சாவது பிளேயர் உமன் பிரீமியர் லீக்ல 1000 ரன் தாண்டது. பாக்கி நாலு பேர் யாருப்பா அப்படிம்பீங்க. சொல்கிறேன். மெக் லெனிங் ஆஸ்திரேலியா 1200, ஹர்மன் பிரீத் கௌர் 1193, ஷஃபாலி வர்மா 1124. இப்போ ஸ்மிருதி மந்தானா 1000 ரன் தாண்டிட்டாங்க. Eventually Smriti Mandhana 87 41 balls, 12 4 3 6, strike rate of 212. Henry தான் போல் பண்ணாங்க அவங்கள. Georgia 79 runs was very very crucial. Six அடிக்கல, பட் 14 ஃபோர் அடிச்சாங்க அவங்க. கடைசியில் வந்து அந்த 3 ஓவர் லாக் ஆச்சுன்னா இல்லையா, 16 ஓவரில் 7 ரன் தான் கொடுத்தாங்க, 17ல் 8 ரன்னு, 18ல் 9 ரன்னு, 19வது ஓவரில் 8 ரன் தான் கொடுத்தாங்க. ஏன்னா லாஸ்ட் 5 ஓவரில் 42 ரன் தேவைப்பட்டது RCBக்கு. அந்த லாஸ்ட் 5 ஓவரில் அவங்க 63 அடிச்சாங்க. இன்ஃபேக்ட் 42. இவங்க அவுட் ஆனாலும் தன்னச்சா கடைசியில் ராதா யாதவ் பயங்கர ஹிட்டர் அவங்க. அவங்க வந்து 5 பால்ல 12, 2 ஃபோர் அடிச்சாங்க. பட் குயிக்காக ஸ்கோர் பண்ணதுனால 240 ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சிட்டாங்க சொல்லி. அண்ட் RCB second title ஜெயிச்சிட்டாங்க. ஜாலி தான் RCB பிளேயருக்கு. மரிசானா கேப்புக்கு விக்கெட்டே கிடைக்கல, மெயின் போலர் அவங்க டெல்லிக்கு. அதுதான் மெயின் ரீசன். அவங்க ஸ்மிருதி மந்தானாவோ இன்னொருத்தர் அந்த ஜார்ஜியோ அவுட் பண்ணியிருந்தாலே மேட்ச் ஒன் சைடு இந்த பக்கம் வந்திருக்கும் டெல்லி கேபிட்டல் சைடு. அண்ட் ஹென்ரிக்கு 2 விக்கெட் கிடச்சி ஃபார் 34. அண்ட் மினு மணி அவங்க ஒரு ஒரு விக்கெட் எடுத்தாங்க. மொத்தத்தில் எவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு WPL premier league. ஒரு நேயர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, சார் டெல்லி கேபிட்டல் பேசுங்க சார், நான் உங்கள் தம்பி சார் அப்படின்னு கேட்டிங்களே, அவருக்காகவே இந்த ஸ்பெஷல் வீடியோ பாருங்கள். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மேட்ச் பார்த்தீங்களா, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பிறகு பார்த்தா பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.